அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனினுடைய வசனங்களை பார்த்து வருகின்றோம். அதில் முதல் அத்தியாயமான அல் ஃபாத்திஹாவின் முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அனைத்துலக இரட்சகனான அல்லாஹ்வுக்கே உரியது. இதில் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, அனைத்து புகழும் தனக்கே உரியது என தெரிவிக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கான காரணத்தையும் அடுத்து விவரிக்கின்றான். உலகத்திலுள்ள மனிதனையும் இதர உயிரினங்களையும் படைத்து அவை உயிர் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இறைவன் அமைத்து தந்துள்ளான். அவன் ஒரு தனி முதல்வன், ஈடு இணையற்றவன். எனவே புகழுக்குரியவனும் புகழப்பட வேண்டியவனும் அல்லாஹ் ஒருவனாக தான் இருக்க முடியும். அடுத்ததாக அனைத்துலக இரட்சகன் என குறிப்பிட்டுள்ளான். ரப்பு என்னும் சொல்லுக்கு ஒன்றை படிப்படியாக வளர்த்து ஆளாக்கி முழுமையடை செய்பவன் என்பது பொருள். இறைவன் மனிதனுக்கு அறிவாற்றலை கொடுத்தான். அந்த ஆற்றல் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து வியத்தகு சாதனைகள் பல படைக்கும் நிலைக்கு மனிதன் உயர்வடைகின்றான். இதே போலவே உயிரினங்களை உருவாக்கிய இறைவன் அவை படிப்படியாக வளர்ந்து பெருகி வருவதற்கும் வழி செய்கின்றான். தாவர வர்க்கத்தை உற்பத்தி செய்த இறைவன் அவை முளைவிட்டு வளர்ந்து தானியங்களையும் கனி வகைகளையும் வழங்க செய்கிறான். சூரியன், சந்திரன் மற்றும் விண்மீன்களை வானெங்கும் தூவிவிட்டுள்ள அந்த வல்லவன் அவற்றின் ஒளி கீற்றுகளை உயிரினம் மற்றும் தாவரங்கள் மீது படுமாறு செய்து அதன் மூலம் நல்ல பலன்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றான். இவை யாவும் ரப்பினுடைய பண்புகளே தவிர வேறு எதுவும் கிடையாது. அத்தனை உலகங்களையும் அவற்றில் உள்ள கோடான கோடி படைப்பினங்களையும் பராமரிப்பவன் அல்லாஹுவே ஆவான். இதையே அனைத்துலக இரட்சகன் ரப்புல் ஆலமீன் என இந்த வசனம் சுட்டிக்காட்டுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.